மண்ட உறுப்பினர் தம்பி புதிய காரணம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சனல் இது இது வரைக்கும் யாரும் சஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணுற கிளிக் பண்ணிக்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டையும் பிரஸ் பண்ணிக்கோங்க பெல் பன் பிரஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆள கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம சேனலில் போக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே ஒன்றை உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பங்குங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்